தொடர்ந்து ஏறுமுகத்தில் இருக்கும் ஆபரண தங்கத்தின் விலை இன்றும் ஏற்றம் கண்டு வரலாற்றில் இல்லாத வகையில் ஒரு சவரன் 56,000 தொட்டிருக்கிறது. இதனால் நகை வாங்கும் எண்ணத்தில் இருந்தவர்கள் கவலை அடைந்துள்ளனர். சர்வதேச சந்தை நிலவரத்திற்கு ஏற்ப ஆபரண தங்கத்தின் விலை நிர்ணயம் செய்யப்படும். அந்த வகையில் கடந்த மார்ச் மாதம் 28ஆம் தேதி ஒரு சவரன் 50,000 ரூபாயாக இருந்தது. அதன் பிறகு மெல்ல மெல்ல தங்கத்தின் விலை உயர்ந்து கொண்டே வந்தது. ஜூலை மாதம் புதிய உச்சமாக ஒரு சவரன் 55,000த்திற்கு விற்பனை செய்யப்பட்டது. இந்நிலையில் ஜூலை மாத கடைசியில் மத்திய பட்ஜெட்டில் இறக்குமதி வரியை குறைத்த காரணத்தால் தங்கத்தின் விலையும் கணிசமாக குறைந்தது. ஒரு சவரன் 50,640 ரூபாய் வரை குறைந்தது. ஆனால் மீண்டும் உயரத் தொடங்கி இப்போது புதிய உச்சமாக ஒரு சவரன் 56,000 எட்டி இருக்கிறது. இன்று சென்னையில் ஒரு கிராம் தங்கம் 7,000 ரூபாயாகவும் ஒரு சவரன் 56,000 ரூபாயாகவும் விற்பனை செய்யப்படுகிறது. அதே நேரத்தில் வெள்ளியின் விலையில் மாற்றம் இல்லை. ஒரு கிராம் 98 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு கிலோ பார் வெள்ளி 98,000 ரூபாயாக இருக்கிறது.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.